கௌரி என்ற நம்பூதிரி பெண் கண்ணனின் பக்தை. அவள் சிறு குழந்தையாக இருந்தபோது அவளது மாமா அவளுக்கு ஒரு கண்ணன் விக்கிரகத்தை கொடுத்தார். அவள் எப்போதும் அந்த கண்ணனுடனே விளையாடுவாள். அவள் வளர்ந்ததும் குரூரில் உள்ள ஒரு பிராமணனுக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். குரூர் இல்லத்தில் வாழ்க்கைப்பட்டதால் அவளை குரூரம்மா என்று அழைத்தனர். திருமணத்துக்கு பிறகு அவள் கிருஷ்ண பக்தி இன்னும் அதிகரித்தது. திடீரென்று ஒரு நாள் அவன் கணவன் இறந்துவிட்டான். அப்போது அவளுக்கு வயது 16, குழந்தைகள் இல்லை. அதன் பிறகு அவள் முழுவதும் தன்னை கிருஷ்ண பக்தியிலேயே ஈடுபடுத்திக் கொண்டாள். பக்தி பலவிதம். அவளது பக்தி யசோதையை போன்ற தாய்மையுடன் கூடியதாக இருந்தது. கண்ணனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு அவன் வராவிட்டால் அழுவாள். அவள் அனைத்தையும் கண்ணனாகவே பாவித்தாள். காலம் கடந்தது. அவளது உறவினர்கள் ஒவ்வொருவராக இறந்தனர். அவள் தனித்திருந்தாள். எப்போதும் கண்ணனின் நாம ஜபம் செய்து கொண்டிருப்பாள். ஒரு நாள் அவள், கண்ணா, நீதான் எனக்கு துணையாக எப்போதும் இருக்க வேண்டும். யசோதையை விட்டு சென்றது போல் என்னை கைவிட்டு விடாதே என்று மனமுருக பிரார்த்தித்தாள். ஒரு நாள் 7-8 வயதுள்ள ஒரு பாலகன் அவள் வீட்டு வாசலில் வந்து, பாட்டி, நான் ஒரு அனாதை, எனக்கு ஏதாவது வேலை தாருங்கள் என்றான். அவள், நீ மிகவும் சிறியவனாக இருக்கிறாய், உன்னால் வேலை செய்ய முடியாதே என்றாள். அவனோ, நான் எல்லா வேலையும் செய்வேன், தங்குவதற்கு இடமும் உணவும் அளித்தால் போதும் என்று கூறினான். இயல்பாகவே கருணை உள்ளம் கொண்ட அவள் மிக மகிழ்ந்து அவனை தன் மகனாவே நினைத்து ஏற்றுக்கொண்டாள். அவனை உன்னி என்று அன்புடன் அழைத்தாள். இந்நிலையில் வில்வமங்கலம் சுவாமிகள் என்பவர் பூஜை செய்யும் போது கண்ணனை நேரிலேயே பார்ப்பார் என்று கேள்விப்பட்டாள். அவரை தன் வீட்டிற்கு வந்து பூஜைகள் செய்து உணவருந்தி போகுமாறு அழைத்தாள். அவரும் சம்மதித்தார். குருரம்மாவின் அடுத்த வீட்டில் செம்மங்காட்டம்மா என்று ஒரு பணக்கார பெண்மணி இருந்தாள். குருரம்மாவிடம் ஊரில் உள்ள அனைவரும் மிகுந்த மரியாதையுடன் இருப்பதால் அந்த பெண்மணிக்கு எப்போதும் பொறாமை. குருரம்மாவின் வீட்டிற்கு சுவாமிகள் செல்லக்கூடாது என்று அதே நாளில் தன் வீட்டிற்கு அவரை அழைத்தாள். குருரம்மாவிற்கு இது பற்றி தெரியாது. பூஜை என்று காலை குருரம்மா குளிக்க ஆற்றுக்கு சென்றாள். குளித்துவிட்டு ஈரத்துணியை பிழியும் போது அருகில் நீராடி கொண்டிருந்த செம்மங்காட்டம்மாவின் மீது சில நீர்த்துளிகள் தெரித்தது. உடனே அவள் குருரம்மாவை திட்டிவிட்டு மீண்டும் நீரில் முங்கி எழுந்து, சுவாமிகள் என் வீட்டிற்கு வருகிறார், இப்போது நான் செல்ல வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்ட குருரம்மாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. மனம் நொந்தபடியே வீடு திரும்பி உன்னியிடம் நடந்ததை கூறினாள். அவனும், கவலைப்படாதே பாட்டி, சுவாமிகள் நிச்சயம் நம் வீட்டிற்கு வருவார் என்று அவளை தேற்றினான். அவனை நம்பிய அவள், அப்படியெனில் அதற்கான ஏற்பாடுகள் ஒன்றையும் நான் செய்யவில்லையே என்றாள். அவனும், நீ ஓய்வெடு பாட்டி, நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறி பூஜைக்கு வேண்டியவற்றையும் மற்ற எல்லா வேலைகளையும் விரைவாக செய்து முடித்தான். செம்மங்காட்டாமாவின் வீட்டில் சுவாமிகள் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்தது.
சுவாமிகள் வந்துவிட்டதன் அறிகுறியாக அவருடைய சிஷ்யன் சங்கை முழங்கிய போது சங்கிலிருந்து நாதம் எழவில்லை. அதை ஒரு துர்நிமித்தமாக கருதிய சுவாமிகளுக்கு உடனே குருரம்மாவின் வீட்டிற்கு வருவதாக வாக்களித்தது நினைவிற்கு வந்தது. அதனால் குருரம்மாவின் வீட்டிற்கு சென்று மீண்டும் சங்கை முழங்கிய போது அதிலிருந்து நாதம் எழுந்தது. இறைவனுடைய ஆணையாக அதை ஏற்று அங்கே சென்றார். உன்னி வரவேற்றான். கண்ணனை நேரில் பார்த்திருந்தும் கூட மாயையால் அவனை அவர் அறியவில்லை. எப்போதும் சுவாமிகளின் பூஜைக்கு வேண்டியவற்றை அவரது சிஷ்யர்கள் தான் செய்வது வழக்கம். வேறு எவருக்கும் எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரியாது. இங்கோ பூஜைக்கு வேண்டிய அனைத்தும் முறையாக செய்யப்பட்டு தயாராக இருந்தது. சிஷ்யர்களுக்கு ஒரே ஆச்சரியம். பூஜை ஆரம்பித்தது. சுவாமிகள் கண்ணை மூடி கண்ணனை தியானித்தார். கண்களை மூடியதும் உன்னி அவர் முன்னே சென்று நின்றான். சிஷ்யர்கள் திகைத்தனர். ஒருவரும் பேசாமல் மௌனமாயிருந்ததால் சிஷ்யர்களால் உன்னியை கூப்பிட முடியவில்லை. சுவாமிகள் பூக்களால் அர்ச்சனை செய்ய ஆரம்பித்தார். கண்களை திறந்தபோது எல்லா பூக்களும் உன்னியின் காலருகே இருந்ததை பார்த்தார். அவனை நகர்ந்து அறையின் மூலைக்கு சென்று நிற்க சொல்லிவிட்டு மீண்டும் கண்களை மூடி தியானித்து அர்ச்சனை செய்தார். இப்போதும் பூக்கள் உன்னியின் பாதங்களில் விழுந்தன. சுவாமிகளுக்கு குருரம்மாவிற்காக பகவானே உன்னியாக வந்திருப்பது புரிந்தது. இப்போது அவர் கண்முன் மாயக்கண்ணன் நின்றான். அவர் மெய் சிலிர்த்து நமஸ்கரிக்க எழுந்தார். கண்ணன் தடுத்து நிறுத்தினான். நமக்குள் இது ரகசியமாக இருக்கட்டும். நான் குருரம்மாவுடன் அவளது உன்னியாகவே இருக்க விரும்புகிறேன் என்று கண்ணன் அவர் காதருகில் கூறுவது கேட்டது. பூஜையும் நல்ல விதமாக நடந்து முடிந்தது. சுவாமிகளும் சிஷ்யர்களும் குருரம்மாவிடம் விடைபெற்று சென்றனர். குருரம்மாவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். குருரம்மாவின் காலத்தில் நாமும் பிறந்திருந்தோமா என்று தெரியவில்லை. இந்த கதையை வாசிக்கும் போது பாரதியாரின் நண்பனாய், மந்திரியாய், நல் ஆசிரியனுமாய், பண்பிலே தெய்வமாய், பார்வையிலே சேவகனாய், எங்கிருந்தோ வந்தான் இடைஜாதி என்று சொன்னான் என்ற வரிகள் நினைவிற்கு வருகின்றது. கண்ணா மணிவண்ணா, உன்னை யாம் பெறவே என்ன தவம் செய்துவிட்டோம். நன்றி, வணக்கம்.